ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் நம்ம முத்துட்ட வந்து மாட்றாப்புல யார்? நம்ம ரோஹிணி அவங்க அம்மா. வேறு வழி இல்லாமல் முத்து சொல்கிறதுக்காக வந்து வீட்டுக்கு போகிறாங்க தீபாவளிக்கு வந்து சாப்பிட்றதுக்காக. என்கிட்ட மீனா வந்து பார்த்தீங்கன்னா, அப்பளத்தை எல்லாத்தையும் கரேர் கரேன்னு வந்து வைக்க, இது என்ன புது டிஷ்ஷா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து அவங்க ஒரு கவுண்டர் விட்றாங்க. இந்த பக்கம் மனோஜ் அந்த பழத்தை வச்சுட்டு ஆராய்ச்சி பண்ணியிருக்கல நம்ம ரவிட்ட சொல்லியிருக்காப்புல, அவர் எனக்கு மட்டும் தான் கொடுத்துருக்காரு, நான் பெரிய ஆளாக வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஸ்ருதி வந்து பார்த்தீங்கன்னா, நோண்டி நோண்டி கேட்டுருக்காங்க மீனாவை. இல்லை நீங்கள் சரியில்லை, குளக்கரைக்கு போகிறதுக்கு முன்னால் நல்லா இருந்தீங்க, போயிட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படின்ட்டு. எங்கே மீனா வந்து உண்மையை சொல்லிடுவாங்கன்னு ஒரு பயத்தில் வந்து ரோஹிணி வந்து பார்த்தீங்கன்னா, நேராக வந்து அடுப்பங்கரைக்கே வந்துடுறாங்க. உண்மையை சொல்கிற மாதிரி வந்து வர்ற மாதிரி இல்லையா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, நம்ம மீனா வந்து ரோஹிணி முகத்தையே பார்த்துட்டு அப்புறம் கொஞ்சம் முறைச்சி பார்க்குறாப்புல. ரோஹிணி வேறு வழி இல்லாமல் வெளியில் போயிடுறாங்க. இந்த பக்கம் முத்து வீட்டுக்கு கூட்டு வர்றாப்புல இங்கே அவங்க ரோஹிணி அவங்க அம்மாவை. எல்லாருக்கும் வந்து நம்ம ரோஹிணிக்கு அதிர்ச்சி, மீனாவுக்கும் பேரதிர்ச்சி. என்ன சொல்கிறேனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா உண்மையை சொல்லாமல் தடுக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருந்து சாப்பிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சாப்பிட சொல்கிறாப்புல. அங்கே ஒரு நம்ம கிறிஷை வந்து மட்டன் தட்டுறாப்புல, அதை சீர்திருத்த பள்ளியிலே சேர்த்துக்கலான்ட்டு விஜயாண்டி சொல்ல, நம்ம பாட்டி அதுக்கு குடுன்னு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரோஹிணி வந்து நம்ம மீனாட்ட ஏதோ சொல்ல வர, அப்புறம் நம்ம மீனாவும் வந்துட்டு முறைச்சி பார்க்குறாங்க. அதுலேயே வந்து பயந்து ஓடிடுறாங்க. ஒரு சின்ன தவறு தான் வந்து பொய் சொல்ல சொல்ல பெரிய பொய்யா வந்து நிற்கும் அப்படின்னு வந்து சொல்ல, எல்லாரும் முகத்துலேயும் வந்து ஒரே பேரதிர்ச்சி. யார்? நம்ம மீனா முகம், அப்படி ரோஹிணி முகம், அவங்க அம்மா முகம் எல்லாத்துலேயும் வந்து அதோட வந்து அங்கே முடியுதுங்க. பார்க்கலாம் நாளைக்கு அடுத்த வாரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ஒரு எபிசோடையும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.